வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna Express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்ப தரிசனத்துக்காக போய்ங்கிறோம். கேரளா திண்டுக்கல் வந்ததுலேருந்தே மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கேரளா முண்டக்காயம் கிட்ட வந்துட்டோம். ஃபுல்லாக மழை படியே பேஞ்சின்னு தான் இருக்குது. சபரிமலை வரக்கூடிய அன்பு நண்பர்கள், ஓட்டுநர் சொந்தங்கள் பார்த்து பொறுமையாக வரவும். கேரளாவில் ரொம்ப பாதுகாப்பாக வாங்க. மறக்காமல் எல்லோரும் ஒரு ரெயின் கோட் வாங்கின்னு வாங்க. ஆடி மாத பூஜைக்கு சபரிமலை வரக்கூடிய நண்பர்கள் ரெயின் கோட் எடுத்துன்னு வாங்க. குழந்தைங்கள்லாம் கூட்டின்னு வந்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பாதுகாப்பாக கூட்டின்னு வாங்க நண்பர்களே. டேப்லெட்லாம் வாங்கி எடுத்துங்க. ஏன்னா இது வந்து மழை டைம், ஆடி மாதம். எதையுமே முன்ன எச்சரிக்கையாக நீங்கள் ஐயப்பனை தரிசனத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த வேலையில் இருக்கிறோம். இன்னும் பம்பாவில் போயிட்டு பம்பா வீடியோ எடுத்து போகிறோம் பாருங்கள் என்ன நிலவரம்னு. இன்றைக்கும் நாளைக்கும் சபரிமலையில் இருந்து உங்களுக்கு வீடியோ நாங்கள் அனுப்புகிறோம், பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. மழை பெய்யுது, லைட்டாக வெயில் காயுது, மறுபடியும் மழை பெய்யுது, அப்படியே மாறி மாறி இருக்குது. வரக்கூடிய நண்பர்கள் பார்த்து நிதானமாக வாங்க. கூட்டம் அவ்வளோ இல்லை, நார்மலாக தான் இருக்குது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
லைன் போட்டு வாங்கிட்டாங்க.
நம்ம வண்டிகளை சாமி அவர்கள் பெட்ஷீட் போய்த்து உட்காந்துருக்கிறார், குளிர் தாங்க முடியாமல். அவரை பார்த்துக்க, அவர் தான் வந்து புரிசை நம்ம ராகவன் சுவாமி அவர்கள், அனக்காவூர் பச்சையப்பன் சுவாமி அவர்கள், நம்ம ஓனர் நவீன்குமார் சாமி அவர்கள், அனக்காவூர் லட்சாவதி சாமி அவர்கள். என் பேர் சொல்ல தேவை, உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து இந்த மழையிலையும் விடாமல் ஐயப்பனை தரிசனம் என்று ஒரு விடாமுயற்சியோடு போய்ங்கிறோம். Rain coat.